குழந்தா துரியோதனா, அரசர்கரதனா துரியோதன அரவகே தனா. அரசர்கரதனா துரியோதன அரவகே தனா. அப்பா என்னை இப்போது நீ அழைத்த காரணம் என்ன? குழந்தை துரியோதனா,
சித்தப்பா.
நான் இருக்கின்ற சமயத்திலே ஏவலாளியை விடுத்து உங்கள் தமையன் பிள்ளை வரும்படியா உத்தரவிட்டு ஏவலாளி உரைக்க அவன் வார்த்தையை கேட்டு உன்னை பார்க்க வந்தேன் என்றால் என் மனதிலே ஒரு சந்தேகம் அப்பா.
ம் ஆமா. ம் ம் என்னப்பா?
முரசி கோடி முரசி கோடி பாடத்த முன்னவனை உன்னினைவோ என் நினைவோ உன் நினைவை சொல்வாய் எப்பா. குழந்தை துரியோதனா, உனது கொடி அறவை கொடி, பஞ்ச பாண்டவருடைய கொடி முரசு கொடி, முரசு கொடி படைத்து அந்த பஞ்ச பாண்டவரை வஞ்சிக்க வேண்டுமென்று உன் மனதிலே எண்ணமா?
சொல்லுங்கப்பா. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி ஒருவேளை அந்த எண்ணம் இருந்தாலும் உன்னுடைய அறியாமலே சூதிருக்கக்கூடிய யார்?
ம் யாரு?
சகுனிகானு நக்கி தாக்க துணையாக இருக்க. சகுனிகானு நக்கி தாக்க துணையாக நிற்க சாத்துகுண வெற்றிமையாய் சந்திட வகை பாண்டவரை வஞ்சிக்க வேண்டி உன் மனதில் எண்ணம் இருந்தாலும் உன்னுடைய அருகாமையில சூழக்கூடியவர் உன்னுடைய தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா, உன்னுடைய தாய் மாமன் சகுனி இருக்கிறார், அண்ணா கர்ணமாஜா இருக்கார்.
ஆ ஆமா இருக்கா.
அனைவரும் புடை சூழும்போது இச்சபையிலே என்னை அழைத்த காரணம் என்னப்பா?
சைலன்ஸ் சைலன்ஸ் ஏப்பா உட்காருப்பா, உட்கார்.
அப்படியா?
கூறாமல் நோக்கி குறிப்பறிய வேண்டும் என்றார் வள்ளுவர். ஒரு குழந்தைங்க ஒரு பருவம் வந்தால் இந்த பருவத்தில் பள்ளிக்கூடம் சேர்க்கணும், அடுத்த பருவத்தில் வேலைக்கு போகணும், அடுத்த பருவம் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த பருவம் வந்துட்டா பெற்றவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த குழந்தை கல்யாணம் ஆசைப்படுறா அவளுக்கு இது. அது தெரிஞ்சுட்டா பட்டுன்னு அவங்களே பண்ணி வைக்கணும். என் தலையை ஏற்றி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு எங்கள் அப்பனா அண்ணா கேட்கணும். இப்போ
என் பசங்க கூட அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ
என் பசங்களுக்கு வந்து மூணாயிரம் ரூபாயில சிம்பிளாக கல்யாணம் முடித்தேன்.
ஆ ஆ சரி ரைட்டு, நல்ல பொருள் எடுத்து கொடுத்துருப்பியா?
ஆ ரொம்ப ரொம்ப செலவு பண்ணலுங்க, வெறும் மூணாயிரம் ரூபாய் தான்.
ஆ ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ
ஆமாம், ஒரு பொண்ணு வந்து சிப்காட்டில் வேலை செய்யுது, ஒரு பொண்ணு மெட்ராஸில் வந்து வேலை செய்யுதுங்க.
ஆ இன்னொன்று ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா முடிச்சிட்டேன். ஆமாம் ஆமாம், சிம்பிளான வேலை.
நல்லதுடா. இவ்வளோ ஒழுங்கா இவ்வளோ சிக்கனமாக கல்யாணம் பண்ணணும் நீயா தாண்டா இருப்ப.
நான் ஒரு ஆள் தான்.
ஆ
பெரிய பொண்ணுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா போனு, சின்ன பொண்ணுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போனு.
ஆ போனு.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டி வேனில் ஏற்றுறது தான் என் கடமை.
ஆ ஆ
அப்புறம் low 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 பண்ணி ஓடி போடாது.
அலோன்றது கிடையாது, லோ லோ தானா?
ஆ இங்கே அர்ஜென்ட்டாக கிளம்பும்.
ஆ ஆ ஆ அதில் எப்படி என்ன ஏன்னா தண்டசோறு தோன்றாது கஷ்டத்தை.
பையங்க குழந்தை கஷ்டப்படுது, என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோமே. ஆ ஆ வெடிக்காத்தால எது ஓடுத குழந்தைன்னா நான் கப்பு எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஓடுவேன்.
ஆ ஆ
இது இப்படியே போடு பேசிட்டு தான் பழகுது.
ஆ
ஹலோ ஹலோ, நான் யாருமாண்ணா?
ஆ
இல்லை பெயிண்ட் பிடிக்குதான் வண்டியில்.
ஆ ஆ
இந்த பக்கத்துல இருந்து பக்கத்து அதான் அண்ணாண்ட ஏற்று போயப்பா என் ஃப்ரெண்டு ஒண்ணுன்னா இது அவன் பேசுவான் பழகுதா.
ஆ ஆ ஆ
லோ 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 லோலுன்னு லோல் பட்டுக்கிட்டே பிடிச்சி.
ஆ சரி போதுங்க. ராத்திரியில் எப்போதும் காதில் வச்சா எடுக்கிறது கிடையாது.
ஆமா எடுக்கிறது கிடையாது.
எதனா சொல்லுமே, எப்படியோ தப்பு பண்ணுற ஒரு வார்த்தை வரும்.
ஆமா நான் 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 ஏமா இவ்வளோ பேசி கிடக்குறேன், அவ்வளோ வேலையா கம்பெனியில் செய்யறேன்னு கேட்டா என் காதில் ஏற்றி வைக்கும்.
நான் பேசினா இருக்கும்போது சி சி போ வான்னு வருமா அந்த வார்த்தை வந்ததா? ஆ ஆ ஆ
நீங்கள் பேசும் வாடிக்கையாளர் வேற ஒரு இணைப்பில் உள்ளாராம்.
ஆ இங்கே இருக்குது உங்கள் அம்மா தாலி இறக்கம். இங்கே இது டேய் ஆ ஆ
இல்ல இது இந்த இனிப்பில் இருக்கிற பழுத நீங்க பேசும் வாடிக்கை ஆளுரு வேறு ஒரு தொடர்புல உள்ள அப்படின்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ
என்னம்மா எப்ப போனு போட்டாலும் உனக்கு வேற ஒரு இனிப்பில் இருக்கிற வேற ஒரு இனிப்பில் இருக்கிறன்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ ஏன்னா குழந்தைங்க பாவம் நம்பி இறங்கிக்கிற பாவம் ஃபோன் எடுத்து கொடுத்துக்கிற இந்த நம்பிக்கையை அருமையாக காப்பாற்றிக்குது உன்
எப்பா நான் பிரெண்டுகளா கூட தான்ப்பா பேசணும். ஆமா இந்த பாரு அருமையா. இப்ப எந்த குறையும் கிடையாது. என் குழந்தைங்க அழகா வந்து ரெண்டு ரெண்டு பெத்துக்கினேன்.
போசிங்க. ஆ ஆ சரி, ஜாதியாவது நம்ம ஜாதியா எப்படி அது?
தாத்தா தாத்தான்னு ஓடியாருது. ஒண்ணு இருள இட்டு மூட்டான், ஒண்ணு குறிகார இட்டு மூட்டான்.
ஆ தங்கண்டா. டேய், இருள நேட்டு பார்த்தா துட்டு துட்டு குத்தி நீ கறி எடுக்க தேவையில்லை.
அது கிடையாது, அது
இருள மரும் புள்ள எலி கறியா தந்து போட போகிறான்.
எலிகறி போடுறான்.
அந்த குறிகாரன் எங்க இருக்கிற பறவை ஆட்சியாந்து போடுவான்.
ஆ நல்லா கா காடை கவுதாரி எல்லாம் அடிச்சாது போடுறான்.
ஆ ஆ டேய், இதெல்லாம் சாப்பிட்டு அப்படி புள்ள புள்ள மாதிரி இருக்கிறியா?
நல்லா எப்படி நல்லா சிவப்பா அழகா இருக்கிற பாரு.
ஐயோ, கண்ணு கூசுதுடா, கண்ணு கூசுது எனக்கு.
புரியுதா? என் பொண்ணுக்கு நல்லா சாப்பிட்டு பிரம்மணி ஆட்டம் மிகுது பாரு.
ஆ ஆ ரைட். இந்த காரி குஞ்சு கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க சொல்றது காரி குஞ்சு பையன்.
இல்ல அது அரை பைத்தியங்க, விடுங்க வேணாம்.
ஆ நீ முக்கா பைத்தியமா?
அது அரை பைத்தியம்.
இப்போ அப்ப முழு பைத்தியம் யார் இவரா?
இல்லைங்க, நான் அரை பைத்தியம், இது முக்கா பைத்தியம், இது அரை மென்டலு.
ஆ ஆ ஆ யாரு அந்த ஜாதி கொஞ்சம் சித்தப்பா, உன்னை ஏன் அழைச்சேன் தெரியுமா?
நானு
எதற்காக அழைத்தாய்?
அழைத்த சேதியை கேளுமே, சற்று அகப்பட்ட சிறிய தக பாடார உன்னை அழைத்த சேதியை கேளுமே. சற்று அகப்பட்ட சிறிய தக பாடாரே உன்னை அழைத்த சேதியை அழைத்த ஏன் அழைத்த? எதற்க?
எதற்கென்று விளக்கம் சொன்னாதான் தெரியும்.
இழைத்த மணி முடி, இழைத்த மணி முடி செழித்த அரசர்கள், இழைத்த மணி முடி செழித்த அரசர்கள் படைத்த சபைதனில் தழைத்த மதிகுல அழைத்த சேதியை எனக்கு திருமணம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்துட்டுப்பா.
ஆமா
யார் உனக்கா?
கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
மங்களமான விஷயமாச்சே.
பெண்ணும் பார்த்தா ஆகி போச்சு.
ஆய் போச்சு ஆய் போச்சு.
பெண்ணுக்காக தான், பெண்ணுக்காக தான் ஒன்று அழைச்சிருக்கிறேன்.
ஆமா
பெண்ணா?
அது யார்?
அது யாருடைய பெண்ணு யாருடைய தங்கை என்று தெரியலையப்பா.
அந்த சபாலனுடன் அருள், சபாலனுடன் அருள் பூபால ரூபனக்கும் மகாபாரத கலக கோபால கிருஷ்ணனின் தங்கையால்
சபாலருடன் அழகுபாலரும்
அந்த சபாலனுடன் அருள் பூபாலரு வணங்கும் மகாபாரத மகாபாரத கலக கோபால கிருஷ்ணனின் தங்கையால் மலர் மங்கையால் இளம் கொங்கையால் அந்த மாது சுபதிரையின் மீது மையல் கொண்டு தப்பாது சதிரோ நான் இப்போது நான் அண்ணாமலை சேரவே நல கூறவே மனதேறவே. அப்பா,
குழந்தா என்னப்பா
அந்த பலராம சக்கரவர்த்திக்கும்
என்னன்னு
அந்த பலராம சக்கரவர்த்திக்கும் கண்ணனுக்கும் இளையவளாய் வந்துதித்த இளம் கொடி சுபத்திரையின் மீது மயில் கொண்டே நிற்கிறேன்.
புரிகிறது. யார்? ஒரே ஒரு தங்கை அண்ணன் மீது.
ஆமா, ஆ மயில் கொண்டிருக்கிறேன்.
சரி, சந்தோஷம்.
அதனால நீ எங்க போகணும் தெரியுமா?
அதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் எங்க போகணும்?
அந்த கமல கண்ணனையும் அண்ணன் வந்த அண்ணன் பலராமரையும் கண்டு நாதத்தூடாடியே அண்டர் அண்டர்களும் என கொண்டாடு படிமுள்கள் உண்டாகு வரும் என ஒருமிக்க ஒருமிக்க அனைவரும் ஒக்க உத்த மரே உத்த மரே உமது சித்தம் கழித்தி தினம் ஒப்பு தாமூல பெற்று அப்புற புறப்பட்டு வருவீரே.
சபாஸ்.
ஒப்பு தாமூல பெற்று அப்புற புறப்பட்டு வருவீரே. உண்மை யான முறை தருவீரே.
அப்படியா?
ஒப்பு தாமூலம் வாங்கி வரத்தான் உன்னை அனுப்புறேன்.
அதுக்கு என்னப்பா, அதுக்கு என்ன, அதுக்கு என்னப்பா, எப்பா பெருமையா செஞ்சுட்டா போச்சு.
உரை செய்யும் பல வகை வரிசை வரிசையுடன் அரசர்கள் உடன் வர சரி சரி வல்லவரு சரி சரி புறப்படு.